ஏற்றின பட்டம் ஒன்று விழுந்துட்டு, ஏற்கனவே இதில் ஒரு பட்டம் ஒன்று கட்டி வச்சிருக்கணும். அதை காணொலி எடுத்தவனுக்கும் அதை விட பெரிய பட்டம் இது. என்ன அக்கா இப்போ உள்ளே போக போகிறா. நல்ல பம்பல்லான பட்டம் எப்படி போகுது பட்டமா? சே, இப்போ ஒரு பெரிய வாகனம் கொண்டு போகணும், எப்படி போகுதுன்னு பார்ப்போமா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஒன்றே அல்லோலமாக இருக்காப்பா. இந்த ராட்சச பட்டத்தை கொண்டு போய் இப்போ ரிப்பேர் பண்ண போகிறாங்க. பயங்கரமான வாகனங்கள் வரப்போகுது. ஓ, எப்படி அதை சரி பண்ணி விடுறாங்க. இளைஞர்கள்ன்ற திறமையே திறமை தான். ஆ ஓ ஆபா, அப்படியே போடாச்சு கீழே.
பூமுவல் கிரைனுவல் அந்த இது டிராக்டர்கள் கட்டி தான் இழுத்தது. பிடிச்செல்லாம் அவங்கள போட்டு விட்றேன்னா அதை காற்று.
ஆ ரைட்டு. ஆ, அதை ஆட் பண்ணி விட்றேன்.
ஓ,
சைக்கிள் விழுந்துடுது.
அது விழும்.
இப்போ இந்த படத்துக்கான செலவுகள் எல்லாம் எப்படி இருக்கும்? அதையெல்லாம் எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க? 1.5 லட்சம்.
ஓ, நூலுவல் பாலாவல் எல்லாத்தையும் சேர்த்து கூட.
ஓம்மா, அப்போ
ஒன்று தேவை நினைக்கிற மாதிரி இல்லை.
அது சரி, ஒரு ஆளை தூக்கி கொண்டு பறக்கலையா இந்த முறை ஒரு தரம்?
அது நாங்கள் கொஞ்சம் உங்களுக்கு இதில் நிறைய கால அனுபவம் இருக்கிறபடியாக ஆக்களை பறக்க விடாமல் நாங்கள் இப்போ புதாக்கள் வந்தால் ஈவன் நீங்கள் ரெண்டா கூட உங்களை நாங்கள் பேசுவோம்.
ஆ ரைட் ரைட், பார்த்துக்கோ.
சில நாங்கள் போங்க அது உங்களை பேசுகிறேன், நீங்கள் அதை ரெண்டு பார்க்குறத உங்களை குழப்புறதுக்காண்டி இல்லை.
ஆஹா ஆ, புரட்டைக்கப்படாது.
உங்களுக்கு ஏதாச்சும் நடந்தால் அதுக்கு நாங்கள் இல்லை பொறுப்பு.
பறந்து இந்தியாவுக்கு போனால் பூரா யார் மீட்கிறா?
இந்தியா வரைக்கும் போகல, அது பக்கம் இமையானன் வரைக்கும் போகல.
வணக்கம், நான் ஆரூரன். இப்போ வந்து யாழ்ப்பாணம் வடமராட்சியில் உடுப்பிட்டிக்கு அருகாமையில் புறாப்பொறுக்கி பருத்தித்துறை வீதியால் நேர போய்க்க புறாப்பொறுக்கியில் இருக்கிற பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வீதிக்குள்ளே தான் நான் நிற்கிறேன். இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான பட்டம் ஒன்று தயாராகி போய் நிற்கிது, ஏற்றுறதுக்கு ரெடியாக நிற்கிது. இந்த இடத்துல இன்னமும் வேறு வேறு பட்டங்கள் எல்லாம் ஏறிக்கொண்டு இருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ வந்து பட்ட சீசன் தொடங்கிட்டு மார்கழி மாதத்திலேயே தொடங்கிட்டுது. மார்கழி தையெல்லாம் இந்த வடமராட்சி பகுதிகளில் அதிகளவாக பட்டம் ஏற்றுறதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தை மாதம் வந்து வல்வெட்டித்துறையில் மிகப்பெரிய பட்டத்திருவிழா ஒன்று நடக்கும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த தைப்பொங்கல் தினத்திலண்டு அது விசேடமாக நடக்கிற ஒரு விஷயம். இப்போ வந்து இந்த பட்டம் வந்து எப்படி இருக்குது என்றதை வந்து இந்த காணொலியில் வந்து பார்ப்போம். அதை விட நிறைய பட்டங்கள் ஏறிக்கொண்டிருக்குது. சிறுவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே இந்த பகுதிகளில் வந்து இந்த பட்டங்களை கட்டி ஏற்றி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. ரைட், இப்போ பாருங்க எப்படி இருக்குது பட்டம்னு சொல்லி சின்ன சின்ன பூல் நூல் கட்டுகள் வந்து கணக்கை போட்டு வச்சிருக்கிறாங்க. என்னது கண்டுதான் பிள்ளைங்கள, பூல் நூல் இல்லை, ஐயையோ, இது வந்து இந்த நைலோன் கயிறு. ஆத்தை, இவ்வளவு நைலோன் கயிறு விட்டுருக்காங்க. இது என்ன வாலா இல்லாட்டிக்கு இதில் இருந்து அடுத்தடுத்த ரைட் ரைட் ரைட், நான் நினைக்கிறேன் இதில் இருந்து அடுத்தடுத்த சின்ன சின்ன குட்டி குட்டி இதுக்கு பிறகு வர சைஸில் இருக்கிற பட்டங்களை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த கயிறுகள் வந்து இதில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு உண்மையாக பட்டத்தை பற்றி பெரிய அறிவுகள் இல்லை, பெரிய இல்லை துப்புரவாகவே எந்த ஒரு நாலேஜும் இல்லை. பட்டம் சின்ன வயசுல எனக்கு கட்டி ஏற்ற கூட தெரியாது. ஆனால் பட்டம் வந்து நான் யாராவது ஏற்றி கொண்டு டக்குன்னு போய் பிடிச்சி பார்ப்பேன். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நான். பட்டம் கட்டி ஏற்றின அனுபவங்கள் மிக மிக குறைவு. ஆனால் நிறைய சிறுவர்கள் எங்களை மாதிரியான வயசில் இருக்கிறார்கள் இந்த பகுதிகளில் வந்து பட்டம் ஏற்றி விளையாடுறதை வந்து நான் பல தடவை பார்த்து ரசிச்சிருக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளுக்கு பட்டம் என்றதை வந்து சின்ன வயசில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணாமல் அவங்களுக்கு அதை வந்து பழக்க வேணும். அட்லீஸ்ட் யாராவது தெரிஞ்சாக்கள் ஊருக்குள்ள இருப்பினும் பட்டம் கட்டுறாக்கள், பட்டம் ஏற்றுற படியங்களை அவங்களோட சேர்த்து விட வேணும். பட்டம் ஏற்றுறது வந்து ஒரு குழந்தைக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு விளையாட்டாக இருக்கும். எங்களோட மண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விளையாட்டாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் அது ஒரு மன வளர்ச்சியோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். பட்டத்தை பார்த்து பல கண்டுபிடிப்புகள் இடம்பெற்றது கடந்த காலங்களில், எல்லாருக்கும் தெரியும் அனுபவம். ஆகவே அந்த விஷயங்களில் குழந்தைகளை ஈடுபடுத்துறது நல்லது. இப்போ வந்து பின்பக்கத்தை பாருங்கள், என்ன தடி இது? இது வந்து மூங்கிலால் தான் கட்டியிருக்கணும். மூங்கிலால் கட்டி இந்த நீல பொலித்தீன் வந்து கவர் பண்ணியிருக்கு. ஃபுல்லாகவே வந்து ஃப்ரேம் ஒர்க் சரியாக சட் சதுரம், சரியான சட் சதுரமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். சரியான சட் சதுர அளவில் இந்த குட்டி குட்டி ஃப்ரேம் ஒர்க்குகள் வந்து செய்யப்பட்டிருக்குது. அதோட வந்து இந்த ஒவ்வொரு ஃப்ரேம் ஒர்க்குக்கு இடையிலையும் நூல் இணைக்கப்பட்டிருக்கு இழுவைக்காக என்று நினைக்கிறேன். எல்லாமே சரியான மூட்டப்பட்டு, கோல்கள் மூட்டப்பட்டு சரியான ஃபிட்டிங்ஸில் இருக்குது. ரெண்டு பனை மரத்தில் சாத்தி விடுற அளவுக்கு பட்டம் வந்து பெரியது. எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு பாருங்க. இப்போ ஏற்றின பட்டம் ஒன்று விழுந்துட்டு, ஏற்கனவே இதில் ஒரு பட்டம் ஒன்று கட்டி வச்சிருக்கணும். அதை காணொலி எடுத்தவனுக்கும் அதை விட பெரிய பட்டம் இது. அது 16 தர 16ன்னா இது பெருசு. இது வந்து அப்படியே விழுந்துட்டான். இப்போ ஐயா வந்து உள்ளால போக போறாரா? ஐயா இப்படி உள்ளால போறார். இது வந்து ஏத்தின பட்டம் வந்து விழுந்துட்டு தான். அந்த பட்டத்தை தான் இவங்க வந்து இழுத்து கொண்டு போறாங்க. என்ன அக்கா இப்போ உள்ள போக போறா. நல்ல பம்பல்லான பட்டம். எத்தனை பேர் சேர்ந்து ஏத்தின பட்டம்? எத்தனை பேரப்பா சேர்ந்து ஏத்தினது? இப்போ எல்லாரும் உள்ள. ஆர் பஸ்ஸா? அவரா பஸ்ஸா? நல்லா தான் இருக்காப்பா. சார் பட்டம் ரோட்டை கவர் பண்ணிச்சு பட்டமா. சார் சாமியும் பட்டத்தை தூக்கிட்டு போறார். இப்போ நாய் வந்து பிரச்சனை பண்ணுது பட்டத்தை பார்த்து. சூப்பர். இப்போ பட்டத்துக்கு கீழால தான் எல்லாரும் போக வேண்டி கிடக்கு.
அண்ணா முன்ன கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்போம். யார் பொஸ்ஸா? எத்தனை பேர் அண்ணா சேர்ந்து ஏத்தோடும் இந்த பட்டத்தை?
முதல்ல எப்படியா 100 பேருக்கிட்ட இழுத்துறாங்க.
ஆ
இது டிராக்டர்ல எல்லாம் வச்சு இழுத்துறாங்க.
ஆ
பிடிக்காத கிரைன் இல்ல.
ஆ
அந்த வீடியோ கூட இது தாரோம்.
சரி.
இப்போ நாங்கள் முதல்ல ஒரு பின்னால ஒரு 2-3 பெரிய வட்டப்பட்டு தொடத்தெல்லாம் விட போறோம்.
ஆ சரி, எவ்வளோத்துக்கு போகுது இப்போ?
ஒரு காலி வேலை இருக்கல்ல உடுப்பிட்டி, அதடிக்கு போகுது.
ஓ, அவ்வளோ தூரம் நடக்கணும் இன்னும்?
ஒரு 1.5 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டர். மோட்டர் சைக்கிள் எடுத்தோண்டு வரேண்ணா. ரைட், போகுது. போய் மோட்டர் சைக்கிள் எடுத்தோண்டு போவோம் பின்னால். எப்படி போகுது பாட்டம்மா? சே, வேறு லெவலப்பா. பெருது பாட்டம் பாருங்களா, பெரித்தனமாக தான் பெருது பாட்டம். ஓ ஓ, இப்போ ஒரு பெரிய வாகனம் கொண்டு போகணும். எப்படி போகுதுன்னு பார்ப்போமா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, வாகனம் வந்து இப்போ போக கஷ்டப்படுது. வாகனத்தை விடுறதுக்கு இப்போ பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நடக்குது. சை பண்ணு சை பண்ணு. ஆ, போலீஸ் மாட்டி
ஆ வா டேய்.
எல்லாரையும் உள்ளால விடுறாங்க. ஆ, இப்போ அக்கா உள்ளால போக போகிறாங்க. சரி, மாமரம் மாமரம் அங்கங்க ஒன்றே அல்லோல அல்லோலமாக இருக்காப்பா. இந்த ராட்சச பாட்டு தான் கொண்டு போய் இப்போ ரிப்பேர் பண்ண போகிறாங்க. அங்கு புள்ளைகளெல்லாம் வெட்டி பார்த்து. ரைட், இப்போ ஒரு ஓட்டோண்டு வருது. எப்படி க்ராஸ் பண்ண போகலான்றதை பார்ப்போம். ரைட், போகலாம் போகலாம்.
இப்போ ரிப்பேர் பண்ணுறதுக்கா கொண்டு வரீங்க? இப்போ ரிப்பேர் பண்ணுறதுக்கா கொண்டு வரீங்க?
ரிப்பேர் இல்லையாண்டா இது நாங்கள் இப்போ தொடுத்து விட போகிறோம்.
ஆ
ஓ, அடுத்தது தனியாகவும் ஏற்ற போகிறோம்.
ஆ
கொஞ்சம் இப்போ காற்று மப்பு தானே.
ஓ ஓ ஆஹா, பயங்கரமான வாகனங்கள் வரப்போகுது. ஓ, எப்படி அதை சரி பண்ணி விடுறாங்க இளைஞர்கள்ன்ற திறமையே திறமை தான். ரைட், பட்டத்துக்குள்ளால் சென்ற வாகனங்கள் எப்படி இருக்கு? எல்லாம் வர்றாங்க, லைனுக்கு வர்றாங்க. எல்லாம் பட்டம் இப்போ சந்தியை நோக்கி போகிறது. எந்த சந்தி இது? மரங்களுக்குள்ள மூட்டி கிழிக்க பார்க்குறாங்க. அதான் பட்டத்தின் ஓனர் வந்து குழம்புறாரு. சரி, இப்போ சந்திக்கு வந்துட்டு பட்டம். இது என்ன சந்தி என்ன?
இது வெள்ளை ரோட்டு சார்.
வெள்ளை ரோட்டு சந்தி வந்துட்டு. வெள்ளை ரோட்டு சந்தியா வெள்ளை ரோட்டு சந்தியா தெரியல. வந்து பட்டம் வந்து திரும்ப போகுது இப்போ. ரைட், டேர்ன் ஆயிடுச்சு. ரைட், ஓட்டோலாம் போக போகுது, ஓட்டோ போக போகுது பாருங்களா. ஓமா. ஆ, இந்த இப்போ ஒரு மாதிரி கிளியர் பண்ணியாச்சு. அட, இங்கே இருக்குது காளி கோயில்.
ரைட், ஒரு மாதிரி இருப்பிடத்துக்கு வந்துட்டு பட்டத்தை வைக்க போகிறாங்க எல்லாரும். ஓ ஆபா, அப்படியே போடாச்சு கீழே. பட்டத்தை கீழே போட்டு விட்டார்கள்.
நான் உடுப்பட்டியானே இருக்குது இது என்னடா உடுப்பட்டியே காலி விளையாடி.
ஓ ஓ, அது எடுக்கும், பிரச்சனை இல்லை.
அவ இப்போ 35 அடி பட்டம் கட்டி கிடக்கு. இப்போ ஏற்றி விட்டால் தான் விழுந்தது, காற்று இல்லாமல். இப்போ கொண்டாந்து தொடுத்து விட போகிறோம், இல்லைன்னா கொண்டு தண்ணியை ஏற்றுவோம்.
35 அடி பட்டம் இது பெருசானே, அந்த கோயில் அடியிலன்றதை விட பெருசு, பெருசு.
ஓ இல்லை, உதவி பயங்கரமாக பெருசு இது.
35 அடி, ரெண்டு பக்கமும் 35 சதுரமா
ஓ இல்லை இல்லை, ஒரு கொஞ்சம் ஒரு அடி உறவு.
ஒரு அடி ஒரு அடி.
ஓ
இது அண்ணே உள்ளுக்கு அந்த ஃப்ரேம் ஒர்க்குகள் இருக்குது தானே, அதுல எல்லாம் நுட்பங்கள் இருக்குது.
ஓ ஓ எல்லாத்துலேயும் நுட்பங்கள், எல்லாத்துலேயும் இஞ்சி இஞ்சி கணக்கு எல்லாம் அளந்து அளந்து தான் நான் கட்டுறோம்.
அதுகள் செய்யக்கள் எல்லாம் என்ன மாதிரி கணிப்பீங்க
நாங்கள் எல்லாம் டேப் வச்சு எல்லாம் அளந்து எல்லாம் கட்டுறது.
கட்டுறது? இப்போ சீசன் தொடங்கிட்ட
ஓ சீசன் முடிய போகுது.
முடிய போகுது.
இப்போ
மழைக்கு இது மழை டைம் இல்லோ, ஆனால் இது
மழை டைம் தானே நாங்கள் ஏற்றுவோம் உங்களுக்கு.
பொங்கலை தான் பழமை ஏற்றுறது.
பொங்கல்
இன்னொரு சொன்னடா
ஓ
ஏழியா ஏதியாச்சு.
வெளியாக கொஞ்சம் ஏற்றின காத்தடிச்சா ஏற்றினது இப்போ விழுந்துட்டு.
ம், இதில் கிட்டத்தட்ட எத்தனை பேர் பங்களிப்பு இருக்குது? எத்தனை படியில் பங்களிப்பு எல்லாம் உங்களோட ஊர் படியெல்லாம்?
ஓ எல்லாம் ஊர்படி ஊர்படி தான். ஓ ஒரு வருஷம் ஏற்றுறாங்க.
2004லேருந்து வாங்கினது.
4.
இப்போ பூமுவல் கிரைனுவல் அந்த இது டிராக்டர்கள் கட்டி தான் இழுத்தது. இதெல்லாம் அவங்களுக்கு போட்டு விட்றேன்னா அதை காற்று
ஆ ரைட். ஆ, அதை ஆட் பண்ணி சைக்கிள் விழுந்து.
அது
அது விழும்.
சரி சரி, நீ கண்ணிடாதியா, கணக்கா கண்டுடாதியா.
அண்ணா அண்ணா இங்கே வாங்க இருக்கா. இவர நல்லா காய்ப்பார் வாரவர் சுரேதனா.
ஆ,
இது இப்போ ஏற்றி விட்டு 3 நாளாக நின்றது பட்டம்.
அப்போ இந்த பட்டத்துக்கான ஆ ரைட், 3 நாளாக வானத்தில் நின்று பறந்தோன்றது.
3 நாள் நின்றது.
Right right right. இப்போ இந்த பட்டத்துக்கான செலவுகள் எல்லாம் எப்படி இருக்கும்? அதையெல்லாம் எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க?
சில ஒரு 1.5 பார்க்கலாம்.
1.5 லட்சம்.
ஓ நூலுவல் பாலாவல் எல்லாத்தையும் சேர்த்து கூட மூங்கிலே எடுக்கணும் நாங்கள்.
ஓம்மா, அப்போ கூட மூங்கில் சரியான விலையாக இருக்கும்.
சொல்லுங்கடா, ஒவ்வொரு நூலுன்ற விலையிலையும் சொல்லுங்க, எவ்வளோ வெறுமன்.
ஆ
அப்போ அதுக்குரிய செலவு பொடியல் செய்கிறதா இல்லை இதுக்கு பஸ் ஒரு ஆள் இருப்பாரா செலவழிக்கிறதுக்கு?
இல்லை இல்லை எல்லாம் படி இல்லை.
படியெல்லாம் சேர்ந்து
சேர்ந்துதான்.
சுரேதனே வாண்ணே
அண்ணன் சொல்லுங்க. அண்ணன் தான் வந்து இப்போ விரைக்கில் வந்து வழி வழியாக இது எல்லாம் வழி விடு, ஒரே ஒரு குருக்கள் வாரர் வழி விடுன்ற
வழி விடு வழி விடு, ஆண்டவன் பெறுகின்றான்.
ஏதோ ஒரு குருக்கள் மாதிரி வந்து சொல்லுங்க.
மாதிரி. சொல்லுங்க அண்ணா. இப்போ உடுப்பு இருங்க.
படிகளோட இருப்போம் தயாரா இருங்க, இருப்போம். சொல்லுங்க. இது வந்து என்ன உடுப்பிட்டி காளிவிளாடின்னு சொல்ல உடுப்பிட்டி சந்தி இதுதான்.
காலி விளையாடி
ஓ
இதில் பேருன்னு சொல்லி தனிப்பட்டது எந்த பேர் இல்லை, படியல் எல்லாம் சேர்ந்து ஏற்றி நாங்கள இப்போ படியல்னு சொல்லி ஒரு பேரையை போடுங்க, உடுப்பிட்டி படியல்னே வச்சுக்கொள்வோம்.
நண்பர்கள் உடுப்பிடி படியல்
வடமராட்சியில் என்ன சாதாரணமாக ஒரு 50 வருஷத்துக்கு மேற்பட்ட எங்களோட அப்பா அப்பா அந்த அப்பா காலத்தில் இருந்தே பட்டங்கள்ன்றது இங்கே ஒரு கலாச்சாரமாக இருக்குது. நாங்கள் எங்களோட நினைவு தெரிஞ்ச காலத்தில் இருந்து பட்டம் ஏற்றுறோம். இப்போ நான் அந்த பெரிய பட்டங்களை ஏற்றுற 2004 2006ஆம் ஆண்டில் இருந்து எங்களோட அண்ணாக்கள் செய்து, அதுக்கப்புறம் அவைகள் இப்போ அவைகள் எல்லா காலங்களில் நாங்கள் செய்து இப்போ எங்களோட அடுத்த ஜெனரேஷன் இந்த பாட்டு பெரிய பட்டங்களை ஏற்றுற செய்து கொண்டு வருது.
வல்வெட்டித்துறையில் உங்களுக்கு தெரியுமா, அந்த தைப்பொங்கலாண்டு பட்டத்திருவிழா நடக்குது.
திருவிழா.
அங்கே அவையெல்லாம் அந்த வினோத பட்டங்களை ஏற்றுறது. அதே டைம் நாங்கள் இங்கே அந்த வெள்ள இந்த வயல்வெளிகளில் நாங்கள் வந்து பெரிய பட்டங்கள், அதாவது வந்து குறைஞ்சது 30 அடி 35 அடி என்ன இந்த ஊரில் வேறு 2-3 ஏரியா ஏற்றுறது.
ஓ வெளி. ம்
இப்போ ஒவ்வொரு தரம் அவைக்கு தனித்துவமான ஒரு பட்டம் கட்டி ஏற்றுறது. அது சம்டைம்ஸ் அது அதிர்ஷ்டத்தை பொறுத்து சிலது பட்டம் ஏறுற சந்தர்ப்பம் இருக்குது. எங்களோட பட்டம் இந்த பட்டம் நீங்கள் இப்போ ஃபுட்டேஜ் எடுத்தீங்க, இந்த பட்டம் ஒரு 3 நாளாக வானத்தில் நின்றது. இந்த இன்றைய காலம் ஒரு கிளைமேட் சேஞ்சால் அது விழ வேண்டி வந்துட்டு. ஸோ அதை திருப்ப கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இனி அடுத்த பட்டம் இதை வேறு பட்டங்களோட எனர்ஜி தான் போடணுமேனு சொன்னால் தனியாக கொண்டு ஏற்றுறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. பெரிய ஒரு ப்ரோசஸ் ஒன்று. அன்றைக்கு போன ஞாயிற்றுக்கிழமை ஏற்றினாங்க.
ம்
அது எங்களுக்கு பெரிய சில அது இல்லை, இது
இந்த ஒரு காயம் வந்தது.
வீர தழும்பெல்லாம் ஏற்படுமா?
சில ஓ வீர தழும்போலெல்லாம் இருக்குது.
ஓ ஆக காயம்
வீர தழும்போடு நிற்கிறார்கள், பெட் ரெஸ்ட்டில் இருக்குது. ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு பெரிய மேன் பவர் ஒன்று தேவை நினைக்கிற மாதிரி இல்லை.
அது சரி, அது சரி. ஒரு ஆளை தூக்கி ஒன்று பறக்கலையா இந்த முறை ஒரு தரம்?
அது நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு இதில் நிறைய கால அனுபவம் இருக்கிறபடியாக ஆக்களை பறக்க விடாமல் நாங்கள் இப்போ புதாக்கள் வந்தால் ஈவன் நீங்கள் ரெண்டா கூட உங்களை நாங்கள் பேசுவோம்.
ஆ ரைட் ரைட். பார்த்து.
சில நாங்கள் போங்க அது உங்களை பேசுகிறேன், நீங்கள் அதை ரெண்டு பார்க்குறத உங்களை குழப்புறதுக்காண்டி இல்லை.
ஆஹா ஆ புரட்டாக்கப்படாது.
உங்களுக்கு ஏதாச்சும் நடந்தால் அதுக்கு நாங்கள் இல்லை பொறுப்பு.
பறந்து இந்தியாவுக்கு போனால் பூரா யார் மீட்கிறா?
இந்தியா வரைக்கும் போகல, அது பக்கம் இமயானன் வரைக்கும் போகலாம்.
நீங்கள் மேனேஜிக்கும் பதில் சொல்லலாம்.
ஓகே, இப்போ இதில் நிற்கிற தம்பியாக்கள்லாம் எல்லாம் ஹெல்ப் பண்ணது. இதில் இதில் நிற்கிற எல்லாம் காயாட்டுங்க
இங்கே வாங்கடா, ஓடியல் இல்லை வாங்க.
சாமி வந்து நிற்கிறார்.
ஒரு ஹாய். இந்த இவங்க தான், இவங்க தான்
காயாட்டும் அடி.
பட்டத்தை ஹெல்ப் பண்ணுறது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் முக்கியமாக அதான்
ஆ சொல்லு, எல்லாம் சொல்லு.
கதைங்கடா.
அயங்கோ
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ சொல்லு.
சொல்றா டேய்.
அந்த பிராந்த அந்த தம்பி, அந்த பிராந்த டேய், அந்த பிராந்த மட்டும் அந்த தம்பி காட்டி நடத்த நாளைக்கு
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் வல்வெட்டித்துறையில் வழக்கமாக பட்டமேற்றுற நிகழ்வு நடக்கிறது எங்களை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த உடுப்பிட்டி பகுதியில் இந்த பருத்தித்துறை ரோட்டை, பருத்தித்துறை டவுனை நோக்கி போய் நெல்லியடியை நோக்கி போய்க்கல வயல்வெளிகளுக்குள்ள வந்து சதுர வடிவான பட்டங்கள் வந்து நிறைய ஏற்றுறது. அது வந்து ஏத்தைக்குள்ள வந்து சரியா ஏறினால் அதுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்குறவ. அது அந்த இப்போ அண்ணா சொன்ன மாதிரி அது ஏறுறது வந்து ஒரு அதிர்ஷ்டம்.
பட்டம்
அது மாதிரி ஒரு பட்டம்
பட்டம் யாருமா
அது சம்பந்தமான விவரங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தோம். இந்த காணொலி வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
குரூப்ல போட்டுருவோம்.
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த உடுப்பிட்டி வல்வெட்டித்துறை பகுதியை சேர்ந்த
இவருக்கு நான் அனுப்பி போட்டேன். இவருக்கு வீடியோ கொஞ்சம் அனுப்பி போட்டேன், நம்பர் வாங்கிட்டேன்.
மக்களுக்கு, இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த காணொலி வந்து மிகவும் பிடிக்கும். ஆகவே அவர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க.
அண்ணன் இவர் விழுந்தது அண்ணன் அந்த இவர் விழுந்த இவர்
ஒரு நினைவுகளை மீட்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். அது சொல்லியிருந்துச்சுன்னா தங்களோட அப்பா அப்பப்பா அந்த காலத்திலிருந்து இந்த பட்டம் ஏற்றுறது வந்து ஒரு கலாச்சாரமாக அந்த வகையில் இந்த காணொலியை பிடிக்கிறதுக்கு இன்றைக்கு
அவன் தான் சரி, அவனும் கணிக்கிறான். கிரிசன் கிரிசன்
இல்லை லோ பண்ணி.
ஒத்துழைப்பு வழங்கிய இந்த அண்ணாமாருக்கும் தம்பிமாருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி,
பாய்
பாய் பாய் அண்ணே.
இங்கிலீஷும் கேட்பேன்.
பாய்.